திருச்சிற்றம்பலம். சைவ சித்தாந்தத்தில் ஞானநெறி என்னும் நூலில் சித்தாந்த வித்யாநிதி முனைவர் ஞானப்பூங்கோதை மோகனசுந்தரம் அம்மா அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. தவத்தின் பயனாக உயிர் அறிவில் நிகழும் பக்குவ நிலைகள் பின்வருமாறு விளக்கப்படுகின்றது. உயிர்கள் சரியை, கிரியை முதலிய தவங்களை மேற்கொள்ளுவதற்கு காரணமாயிருப்பது இறைவனது திருவருட்சக்தியே ஆகும். உயிர்களின் பக்குவத்திற்கு ஏற்ப இத்திருவருள் கைகூடும். ஆன்மாக்களுக்கு அறிவு விளங்கும் போது படிப்படியாகவே விளங்கும். பேரறிவுடைய இறைவன் தன் தன்மையில் பிறழ்தல் இல்லாமல் உணர்த்தினாலும் உயிர்கள் அவன் அறிவை அறியும் வல்லமை உடையன அல்ல. அவனுடைய பேரறிவு நுட்பமானது. அதை உணரும் வண்ணம் உயிரினது சிற்றறிவை படிமுறையில் நுட்பமடையச் செய்வது இத்திருவருள் சக்தியே ஆகும். உயிர்களை அறியாமையில் உழலச் செய்த இறைவனின் மறைப்பாற்றலாகிய திரோதான சக்தியே பின்னர் அவற்றிற்கு அறிவை நிகழ்விக்கும். வளர்பிறை நிலவு சிறிது சிறிதாக விளங்கி முழு நிலா ஆவது போன்று ஆன்மாக்களின் அறிவும் படிப்படியாக வளர்ந்து முழுமை பெறும். அதே சமயம் உயிரின் அறிவை மறைத்து நின்ற ஆணவ மலத்தின் சக்தியும் வளர்பிறை காலத்து இருளைப் போன்று சிறிது சிறிதாக தேய்ந்து தேய்ந்து முடிவில் இல்லாது ஒழியும். மலசக்தி தேய்ந்து வரும் நிலையை மல பரிபாகம் என்றும், அருட்சக்தி விளங்கி வரும் நிலையை சக்தி நிபாதம் என்றும் கூறுவர். இவ்விரண்டும் ஒரே நேரத்தில் நிகழுகின்ற உடன் நிகழ்ச்சிகள் ஆகும். இதுவே பக்குவம் அடைதல் எனப்படும். இந்நிலையில் ஆன்மாக்களுக்கு உலகியல் இன்பத்தில் வெறுப்பும் வீடுபேற்றில் ஆவலும் உண்டாகும். சிவபெருமானது முதன்மையை சிறிதளவேனும் உணர்ந்து அப்பெருமானுக்கு பணி செய்தல் வேண்டும் என்னும் விருப்பம் முதலில் உண்டாவதே சக்தி நிபாத தொடக்கத்தின் அறிகுறி ஆகும். இதனையே தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். சக்தி நிபாதம் என்பது சக்தியினது வீழ்ச்சி என்று பொருள்படும். உயிர்களோடு எப்பொழுதும் உடனாகவே ஆனால் உணரப்படாது இருந்த அருட்சக்தி அவ்வுயிர்களால் உணரப்படும் பொழுது அதன் தாக்கம் ஒரு விளைவை ஏற்படுத்தும். இதனை சிவஞான முனிவர் பலர் கூடியிருக்கும் கூட்டத்தின் நடுவிலே ஒரு கல் வந்து விழுந்தால் அது கூடியிருந்தவர்களை அக்கூட்டத்திலிருந்து வேகமாக அகன்று போகச் செய்யும். அவ்வாறே சக்தி நிபாதம் நிகழ்ந்தபோது ஆன்மாவை மனைவி, மக்கள் முதலிய உலக ஆரவாரத்திலிருந்து அஞ்சி ஓடச் செய்யும், ஞானாசிரியரை நாடச் செய்யும் என்ற உவமையின் மூலம் விளக்குகின்றார். இச்சக்தி நிபாதம் பொதுவாக படிமுறையில் நான்கு வகையாக நிகழும். அவை மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் என்பன ஆகும்.
தொடக்கத்தில் சக்தி நிபாதம் மிகச் சிறிதளவே நிகழும். அதுவே மந்ததரம் எனப்படும். உயிரின் அறிவை பிணித்திருக்கும் ஆணவ மலத்தின் ஆற்றலை மெலிவித்தல் பொருட்டே இறைவன் திரோதான சக்தியால் அதனை செயல்படச் செய்கின்றான். சடப்பொருளான ஆணவ மலம் தொழிற்பட தொழிற்பட தேய்ந்து மெலிதல் இயல்பே. பின்பு உயிர்களின் உண்மை தவத்திற்கு ஏற்ப சக்தி நிபாதம் மேலும் சிறிது விளங்கி நிகழும். அதுவே மந்தம் என்ற வகையாகும். பின்பு தீவிரமாய் நிகழும். கடைசியில் முற்ற விளங்கி தீவிரதரமாய் முடியும். இந்நிலையிலேயே இறைவனது திரோதான சக்தி சிறிது சிறிதாக தன் தன்மை மாறி அருள் புரியும் அருட்சக்தியாக உயிரின் கண் விளங்கித் தோன்றும். இந்நிலையே உயிர்கள் ஞானத்தை பெறக்கூடிய பக்குவத்தை தகுதியை அடைந்துள்ளது என்பதை குறிக்கின்றது. இனி இருவினை ஒப்பு. சரியை கிரியை யோகம் ஆகிய தவத்தினை பொருள் புகழ் முதலிய உலகப் பயன்களை கருதாது சிவபெருமானிடம் கொண்ட தூய அன்பு ஒன்றே காரணமாக செய்துவரின் அத்தவ முதிர்ச்சியால் இருவினை ஒப்பு உண்டாகும். இருவினை ஒப்பு என்பது யாது? நல்வினையின் பயனாகிய இன்பத்தில் விருப்பும் தீவினையின் பயனாகிய துன்பத்தில் வெறுப்பும் கொள்ளாது அவற்றால் உள்ளம் வேறுபடாது இரண்டையும் ஒன்றுபோல கருதி நிற்கும் உணர்வே இருவினை ஒப்பு எனப்படும். அதாவது புண்ணியம் பாவம் என்ற இரண்டுமே முறையே பொன் விலங்கும் இரும்பு விலங்கும் போல மீண்டும் பிறப்பு இறப்புகளில் செலுத்தி இன்ப துன்பத்தை நுகரச் செய்யும் என்பதை உணர்ந்து இவை இரண்டையும் விரும்பாமல் உவர்த்து விடுதலே இருவினை ஒப்பு ஆகும். வேண்டலும் வெறுத்தலும் ஆண்டொன்றில் படரா உள்ளம் ஒன்று உடைமை வேண்டும் என்று திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை கூறுகிறது. இவ்வாறு இருவினை ஒப்பு நிலையை அடைந்த பொழுதே உயிர் இறைவனின் திருவருளை பெறுகின்ற பக்குவத்தை அடைகின்றது. இதனை நீடும் இருவினைகள் நேராக நேராதல் கூடும் இறைசக்தி கொளல் என்கின்றது திருவருட்பயன். இதனை மாணிக்கவாசகப் பெருமானும் பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வருந் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று வினை ஒத்தபின் இறைக்காட்சியை காணலாம் என்பதை வலியுறுத்துகின்றார். இதையே குமரகுருபரரும் விரத முதலாய பல மெய்த்தவத்தின் உண்மை சரியை கிரியாயோகம் சார்வித்து அருள் பெருகு சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து நால்வகையாம் சக்தி நிபாதம் தருதற்கு இருவினையும் ஒத்து வரும் காலம் உளவாகி பெத்த மல பரிபாகம் வரும் அளவில் பன்னாள் அலமருதல் கண்ணுற்று அருளி என்று விளக்குகிறார். இத்தகைய பக்குவ நிலை உடனே எவருக்கும் வந்துவிடாது என்பதையே பன்னாள் அலமருதல் கண்ணுற்று அருளி என்கிறார். உயிர்கள் பல பல பிறவிகளில் செய்த சிவபுண்ணியத்தால் படிப்படியாகவே இத்தகைய பக்குவத்தை பெறுகின்றன. இதையே மறைஞான சம்பந்த நாயனார் சைவ சமய நெறி என்ற நூலில் பல்லூழிக் காலம் பயின்று அரனை அர்ச்சிக்கில் நல்லறிவு சற்றே நகும் என்கின்றார். மலபரிபாக நிகழ்வும் சக்தி நிபாத நிகழ்வும் சிவபுண்ணிய நிகழ்வும் ஆன்மாவின் அறிவிலேயே விளங்கும். இதனை நுண்ணுணர்வால்தான் கண்டுகொள்ள முடியும். இவையாவும் ஞானம் நிகழ்வதற்கு மூல காரணங்களாக இருப்பவை ஆகும். இவ்வாறு பல்வேறு நிலைகளில் பக்குவமடைந்த ஆன்மா இறுதியில் ஞானத்தை உணருகிறது. திருச்சிற்றம்பலம்.